வணக்கம். பெண்கள் நாட்டின் கண்கள், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மான்னு அந்த காலத்திலேயே சொல்லி வச்சாங்க. ஆனா இன்னைக்கு மகளிர் தினத்தை நாமெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில புதுச்சேரியில ஒரு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இத நினைக்கிறப்போ மங்கையராய் பிறப்பதற்கே மகா பாவங்கள் செய்திடல் வேண்டுமம்மா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஒரு சிறுமி மட்டும் கிடையாதுங்க, இன்னும் எத்தனையோ பிள்ளைங்கள். இப்போ பக்கமா கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சியில நடந்த ஒரு சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். காதலன் தானே அப்படின்னு நம்பி போன ஒரு பெண்ணை கூட்டு பலாத்காரம் பண்ணின அந்த சம்பவம். இன்னும் இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய அண்டை நாடு மணிப்பூர்ல நடந்த பெண்களுக்கு நடந்த அந்த வன்கொடுமை, இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. தமிழனுடைய பெருமை என்னங்க? சிக்காகோ மாநாட்டுல சுவாமி விவேகானந்தர் பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒருத்தர் கேள்வி கேட்டாராம், உங்க நாட்டினுடைய பெருமை என்ன அப்படின்னு. அதுக்கு சுவாமி விவேகானந்தர் பதில் சொன்னாராம், மத்த நாடுகளெல்லாம் தாயை தவிர மற்ற அனைவரையும் தாரமாக நினைப்பார்கள், ஆனா என் நாட்டுல மட்டும்தான் தாரத்தை தவிர மற்ற அனைவரையும் தாயாக நினைப்பார்கள் அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் கிடையாது, தமிழன் தன்னுடைய பெருமையை எப்படி சொல்லியிருக்கான்னா, அவதாரங்களை பத்தாக வைத்து, கோள்களை ஒன்பதாக வைத்து, திசைகளை எட்டாக வைத்து, நாட்களை ஏழாக வைத்து, சுவைகளை ஆறாக வைத்து, திணைகளை ஐந்தாக வைத்து, வேதங்களை நான்காக வைத்து, தமிழை மூன்றாக வைத்து, வாழ்க்கையை இரண்டாக வைத்து, ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தவன் தான் நம்முடைய தமிழன். அப்படி நம்முடைய தமிழனுடைய பெருமையை பறைசாற்றி கொண்டிருந்த நம்மளுடைய தமிழ்நாட்டில இருந்து இப்படிலாம் ஒரு அவல சம்பவங்கள் நடக்கிறப்போ நினைக்கிறதுக்கே ரொம்ப கேவலமா இருக்குதுங்க. மத்த நாட்டுலலாம் நம்ம எப்படி ரொம்ப பெருமையா சொல்லிக்க முடியும்? நம்ம நாடு வந்து வல்லரசா மாறணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, நல்லரசாக முதல்ல மாறணும். நம்ம நாட்டுல ஏகப்பட்ட திட்டங்கள் கொண்டு வந்தாலும் பெண்களின் பாதுகாப்புக்காக இன்னைக்கு பல திட்டங்கள் கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஆனாலும் இந்த மாதிரி நயவஞ்சகமாக பிள்ளைங்களை கற்பழிக்கக்கூடிய இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு வரணும் அப்படின்னா ஒரு பையனோ ஒரு வயசான ஆளோ யாரா இருந்தாலும் சரி, பெண்களை தப்பான முறையில பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே அந்த அந்த அவங்க செஞ்ச தவறு நிரூபிக்கப்பட்ட உடனே அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்படி பண்ற பண்ணனதுனால பண்றதுனால மட்டும்தான் இன்னைக்கு நம்மளுடைய நாட்டுல நடந்துகிட்டு இருக்க இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இன்னைக்கு இந்த சிறுமி பாண்டிச்சேரியில நினைக்கிறப்பவே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த குழந்தை அஞ்சாவது படிக்கிற குழந்தைக்கு என்ன தெரியும் யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தையினுடைய பெற்றோரினுடைய மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பெண் பிள்ளைகளை வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களினுடைய மனசுமே பதறுது.
நினைக்கிறப்பவே கை கால்லாம் நடுக்குது. அந்த குற்றவாளிகளுக்கு, சிறையில் அடைக்கப்பட்ட அந்த குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தண்டனை இதுக்கு மேல பெண்களை தப்பா நினைக்கிறது, தப்பா பாக்குறதுன்னு மனசுல நினைச்சா கூட அவங்களுக்கு பயம் வரணும். அந்த அளவுக்கு அவங்களுடைய தண்டனை கடுமையானதா இருக்கணும். தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்பதான் ஒவ்வொருத்தனுக்கும் பயம் இருக்கும். மனுஷங்க மாதிரி யாருமே இங்க நடந்துக்க மாட்டேங்கிறானுங்க. இந்த மாதிரி பிள்ளைகளை கொடுமையான பார்வையில பாக்குறது, பிள்ளைகளை பலாத்காரம் பண்றவெல்லாம் மனுஷனே கிடையாது. மிருக மாதிரி அவனை நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டு கொல்லணும். இந்த மாதிரி தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால்தான் நம்ம நாட்டுல பெண் சுதந்திரம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அப்ப சொல்லுங்க பெண்களுக்கு மகளிர் தின வாழ்த்து. தயவு செஞ்சு நம்மளுடைய நாட்டுல சுதந்திரமாக என்னைக்கு பெண்கள் வெளியில நடந்து வராங்களோ, இன்னைக்கும் சுதந்திரமா பெண்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு சில இடத்துல நடக்கக்கூடிய இந்த தவறுகள் ஒட்டுமொத்த பெண் இனத்தையே பாதிக்குது அப்படிங்கறதா உண்மை. ஒரு ஒரு தாய் சார்பா, ஒரு நம்மளுடைய நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரோட சார்பா நான் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இவர்களுக்கான தண்டனை பெண்களை தப்பான பார்வையில பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான தண்டனையா இருக்கணும். பெண் பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுங்க வீட்டுல, குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுக்காதீங்க. யாராவது உன்னை டச் பண்ணானாவே don't touch அப்படின்னு சொல்லி கொடுங்க. பெண்கள் குழந்தைங்களை வந்து தப்பான முறையில டச் பண்ணவே கூடாது, தொட்டு பேசவே கூடாதுன்னு அப்படின்னு குழந்தைங்க கிட்ட முதல்ல சொல்லி கொடுங்க. பெண் பிள்ளைகள் கிட்ட சொல்லி கொடுக்கறது அடுத்த பட்சம், ஆண் பிள்ளைங்க கிட்ட சொல்லி கொடுங்க. ஒரு பெண் பிள்ளைய சின்ன வயசுல இருந்தே எந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும் அப்படின்னு முதல்ல உங்களுடைய குழந்தைக்கு, ஆண் குழந்தைக்கு சொல்லி கொடுங்க. தன்னுடைய தாயை பாக்குற மாதிரி, தன்னுடைய சகோதரிய பாக்குற மாதிரி தான் ஒவ்வொரு பெண் பிள்ளைகளையும் பார்க்கணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே ஆண் பிள்ளைகள் கிட்ட சொல்லி சொல்லி வளர்த்து வளர்த்து விடுங்க. நிச்சயமா அவங்க நல்ல பிள்ளைங்களா வளருவாங்க. தயவு செஞ்சு இதுக்கு மேல இந்த மாதிரி வன்கொடுமைகள் நடக்க கூடாது. நடக்கிற பட்சத்துல அவங்களுக்கான தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். அப்போதான் உண்மையான மகளிருக்கான மகளிர் தின கொண்டாட்டம் இருக்கும் அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.